Welcome to Tamil Joy. முதல் போட்டியில் தோல்வியடைந்ததை தொடர்ந்து இன்று நடைபெற்ற இரண்டாவது போட்டியில் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தோடு களமிறங்கியது இந்திய அணி. வழக்கம் போல இந்த தடவையும் ஆஸ்திரேலிய அணிக்கே டாஸ் விழுந்தது. ஆஸ்திரேலிய அணியின் கேப்டனும் கூட முதலில் பேட்டிங்கையே தேர்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியின் வீரர்கள் ஆரம்பம் முதலே சிறப்பாக விளையாடி சீரான இடைவெளிகளில் மட்டுமே விக்கெட்டுகளை இழந்தனர். மேலும் ஆஸ்திரேலிய அணியின் பேட்ஸ்மேன்கள் நினைத்திருந்தால் 350 ரன்கள் வரை டார்கெட் வைத்திருக்கலாம். ஆனால் 44 ஓவர்களுக்கு பிறகு அவர்களது பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சம்பந்தம் இல்லாமல் விக்கெட்டுகளை இழந்ததால் 50 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட்டுகள் இழப்புக்கு 298 ரன்கள் எடுத்திருந்தனர். அதன் பிறகு 299 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான இலக்கோடு களமிறங்கிய இந்திய அணியும் ஆரம்பம் முதலே சிறப்பாக விளையாடியது. ஒரு கட்டத்தில் சிக்கர் தவான், ரோஹித் சர்மா, அம்பத்தி ராயுடு என 3 பேரும் சீரான இடைவெளியில் அவுட்டாக, அதன் பிறகு தல Dhoni யும் இந்திய கேப்டன் விராட் கோலியும் ஒரு சிறப்பான பார்ட்னர்ஷிப்பை அமைத்து இந்திய அணியை வெற்றியை நோக்கி அழைத்து சென்றனர். பிறகு கடைசி கட்டத்தில் விராட் கோலியும் அவுட்டாக, அதனைத் தொடர்ந்து வந்த நம்ம தமிழக வீரர் தினேஷ் கார்த்திக் ஒரு அபாரமான விளையாட்டை வெளிப்படுத்தினார். கிட்டத்தட்ட கடைசி ஓவரில் மட்டும் 7 ரன்கள் என்ற நிலைமையில் இருந்தது இந்திய அணி. அப்போது நம்ம தல Dhoni ஒரு சிக்ஸர் மற்றும் ஒரு சிங்கிள் எடுத்து 4 பந்துகள் மீதம் இருந்த நிலையில் இந்திய அணியை அபாரமான முறையில் வெற்றி பெறச் செய்தார். இந்திய அணி சார்பில் அதிகபட்சமாக விராட் கோலி 104 ரன்களும் நம்ம தல Dhoni 55 ரன்களும் எடுத்திருந்தனர். இதனால் 3 போட்டிகள் கொண்ட இந்த தொடர் தற்போது வரை 1-1 என்ற கணக்கில் சமநிலையில் உள்ளது. இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணியே கோப்பையை கைப்பற்றும் சூழல் ஏற்பட்டுள்ளது. சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, பல நாட்கள் கழித்து நம்ம தல Dhoni யின் அதிரடி மூலமாக இந்திய அணிக்கு கிடைத்த இந்த மாபெரும் வெற்றியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.